மீனம் ராசி மீனம் லக்னம் ஆண் பெண் இருபாலர்களுக்குமான 2024 october மாதத்திற்கான பலன்கள். இந்த october மாதத்தில் மீனம் ராசிக்காரர்களாகிய உங்களுக்கு அமைந்திருக்கக்கூடிய கிரக நிலவரங்களை பார்க்கின்றபோது இந்த மாத துவக்கத்தில் ஜென்மராசிக்குள் ராகு 3இல் குரு 4இல் செவ்வாய் 7இல் புதன் சூரியன் கேது 8இல் சுக்கிரன் 12ஆம் இடத்தில் சனி சஞ்சரித்துக் கொண்டிருக்கிறார்கள். இந்த மாதத்தில் நிகழக்கூடிய கிரகப்பெயர்ச்சிகளை பார்க்கின்றபோது october மாதம் 6ஆம் தேதி புதன் ராசிக்கு 7இலிருந்து 8ஆம் இடத்திற்கு பெயர்ச்சியாகிறார். 14ஆம் தேதி சுக்கிரன் ராசிக்கு 8இலிருந்து 9ஆம் இடத்திற்குள் நுழைகிறார். 18ஆம் தேதி சூரியன் 7இலிருந்து 8ஆம் இடத்திற்கு சென்று நீச்ச நிலையில் சஞ்சரிக்க உள்ளார். 23ஆம் தேதி செவ்வாய் 4இலிருந்து 5ஆம் இடத்திற்கு சென்று நீச்ச நிலையில் சஞ்சரிக்கவிருக்கிறார். இவைகள்தான் இந்த october மாதத்திற்கான கிரகநிலைகளின் பெயர்ச்சிகளாகும். october மாதம் 18ஆம் தேதிக்கு பிறகு மீனம் ராசிக்காரர்களாகிய உங்களுடைய ராசிக்கு 8ஆம் இடத்திற்குள் சூரியன் நுழைகிறார். அங்கு நீச்ச நிலையில் சஞ்சரிக்கவிருக்கிறார். இந்த காலகட்டங்களில் மத்திய மாநில அரசாங்கத்தின் மூலமாக உங்களுக்கு அனுகூலங்களும் ஆதாயங்களும் சலுகைகளும் கிடைக்கும். சூரிய பகவான் 8இல் நீச்ச நிலையிலிருப்பது கெட்டவன் கெட்டிடில் கிட்டிடும் ராஜயோகம் என்று சொல்லக்கூடிய விதத்தில் சூரியன் 8இல் நீச்ச நிலையிலிருப்பது உங்களுக்கு விபரீத ராஜயோகங்களை அள்ளிக் கொடுக்கும் என்பது மட்டுமில்லாமல் சூரியன் 8ஆம் இடத்தில் சஞ்சரித்துக் கொண்டு உங்களுடைய ராசிக்கு 2ஆம் இடமான வாக்குஸ்தானம் குடும்பஸ்தானம் தனஸ்தானத்தை பார்வையிடுகிறார். எனவே உங்களுக்கு எதிர்பாராத பெருங்கொண்ட பணம் வந்து சேரும். october மாதம் 18ஆம் தேதிக்கு பிறகு திடீர் அதிர்ஷ்டத்தின் மூலமாக உங்களுக்கு பணவரவுகள் கிடைத்து சரளமான பணப்புழக்கம் ஏற்பட்டு பொருளாதார நிலை உச்சத்திற்கு செல்லும். எனவே சூரியன் 8இலிருந்து கொண்டு ராசிக்கு 2ஆம் இடமான தனஸ்தானத்தை பார்ப்பது மீனம் ராசிக்காரர்களாகிய உங்களுக்கு அதிர்ஷ்டமாகும். மீனம் ராசிக்காரர்களாகிய உங்களுக்கு இந்த october மாதத்தில் சூரியன் மாத துவக்கத்தில் ராசிக்கு 7ஆம் இடத்தில் இருக்கிறார். சூரியன் ராசிக்கு 7ஆம் இடத்தில் பயணித்துக் கொண்டு உங்களுடைய ஜென்மராசியை பார்வையிடுகிறார். இந்த மாதிரியான அமைப்பு மிகச்சிறந்த வரவேற்கத்தக்க நல்லபல அதிர்ஷ்டயோகங்களை அள்ளிக் கொடுக்கக்கூடிய அமைப்பாக கருதப்படுகிறது. 7ஆம் இடத்தில் இருக்கக்கூடிய சூரியனின் பார்வை ஜென்மராசிக்கு கிடைப்பதால் கம்பீரம், மனதில் தைரியம், தெம்பு, புத்துணர்ச்சி இவைகளெல்லாம் உங்களுக்கு கிடைக்கும். மீனம் ராசிக்காரர்களாகிய உங்களுடைய ராசிக்கு 7ஆம் இடத்தில் இந்த மாத துவக்கத்தில் புதன் பகவான் பயணித்துக் கொண்டிருக்கிறார். october மாதம் 6ஆம் தேதி வரையில் 7ஆம் இடத்தில் புதன் இருப்பார். புதன் பகவான் 7இல் சஞ்சரித்துக் கொண்டிருப்பது உங்களுக்கு வரவேற்கத்தக்க அதிர்ஷ்டயோகங்களை அள்ளிக் கொடுக்கக்கூடிய அமைப்பாக கருதப்படுகிறது. october மாதம் 14ஆம் தேதிக்கு பிறகு சுக்கிரன் உங்களுடைய ராசிக்கு 9ஆம் இடமான அதிர்ஷ்டயோக பாக்கியஸ்தானத்திற்குள் பயணிக்கவிருக்கிறார். உங்களுடைய ராசிக்கு 8ஆம் அதிபதியாக இருக்கக்கூடிய சுக்கிரன் 9ஆம் இடமான பாக்கியஸ்தானத்தில் பயணிக்கவுள்ளார். இந்த அமைப்பு உங்களுக்கு சிறப்பான அமைப்பு. உங்களுக்கு இருந்து கொண்டிருக்கின்ற பிரச்சனைகளுக்கு தீர்வு கிடைக்கும். வழக்குகள் உங்களுக்கு சாதகமாக முடியும். ஏனெனில் 8ஆம் அதிபதியான சுக்கிரன் மூலத்திரிகோணமேறி 9ஆம் இடத்தில் பயணிக்கிறார். இதுவரையில் இழுபறியாக இருந்து கொண்டிருந்த காரியங்கள் அனைத்தும் வெற்றிகரமாக நடந்தேறும். மீனம் ராசிக்காரர்களாகிய உங்களுக்கு october மாதம் 14ஆம் தேதிக்கு பிறகு சுக்கிரன் பாக்கியஸ்தானத்திற்குள் சஞ்சரிப்பது அதிர்ஷ்டங்களை அள்ளிக் கொடுக்கக்கூடிய சிறப்பான அமைப்பாகும்.
சொத்து வகையில் உங்களுக்கு அதிர்ஷ்டங்களும் லாபங்களும் நிறைந்து கிடைக்கும். சுக்கிர பகவான் ராசிக்கு 9ஆம் இடத்தில் சஞ்சரிக்கக்கூடிய காலத்தில் சுக்கிர பகவானுக்கு குரு பகவானின் பார்வை கிடைக்கும். இது மிகச்சிறப்பு. மீனம் ராசிக்காரர்களாகிய உங்களுக்கு 3ஆம் இடத்திற்கும் 8ஆம் இடத்திற்கும் அதிபதி சுக்கிரன். மூன்றாம் அதிபதியான சுக்கிர பகவானை உங்களுடைய ராசியின் அதிபதியான குருபார்ப்பதால் நீங்கள் புதிதாக தங்கம் வெள்ளி உள்ளிட்ட மேலும் பல ஆபரணங்களை எடுக்க முடியும். வேலை ஆட்களை வைத்து வேலை செய்து கொண்டிருப்பவர்களுக்கு நல்ல புது வேலையாட்கள் அமைவார்கள். உங்களுடைய வேலை ஆட்களால் உங்களுக்கு அனுகூலங்களும் ஆதாயங்களும் நிறைந்து கிடைக்கும். மனதில் ஒரு புத்துணர்ச்சி, தைரியம், தெம்பு, உத்வேகம் பிறக்கும். உங்களுடைய வாழ்க்கையில் இருந்து கொண்டிருக்கின்ற கஷ்ட நஷ்டங்கள் விலகும். october மாதம் 14ஆம் தேதிக்கு பிறகு முயற்சிஸ்தான அதிபதியான சுக்கிரனை குருபார்ப்பதால் நீங்கள் மேற்கொள்ளக்கூடிய காரியங்கள் அனைத்திலும் உங்களுடைய சிறுமுயற்சியிலேயே மிகப்பெரிய அளவிலான காரிய வெற்றிகளை காண முடியும். தீராத பிரச்சனைகளுக்கு தீர்வு கிடைக்கும். இழுபறியாக இருந்த காரியங்கள் வெற்றிகரமாக நடந்தேறும். என்பது மட்டுமில்லாமல் உங்களுடைய ராசிக்கு 8ஆம் அதிபதியான அஷ்டமாதிபதியான சுக்கிர பகவானை உங்களுடைய ராசிநாதனான குருபகவான் பார்ப்பதால் உங்களுக்கு இருந்து கொண்டிருக்கின்ற நீதிமன்ற வழக்குகள் சாதகமாகவும் லாபகரமாகவும் முடியும். உங்களுக்கு இருந்து கொண்டிருக்கின்ற தீராத பழி தீரும். october மாதம் 14ஆம் தேதிக்கு பிறகு உங்களுக்கு உடல் ரீதியாகவும் மனரீதியாகவும் இருந்து கொண்டிருந்த கஷ்ட நஷ்டங்களுக்கு தீர்வு கிடைக்கும். ஏனெனில் வில்லங்கஸ்தானாதிபதியான சுக்கிரனை ராசிநாதனான குரு பார்வையிடுகிறார். எனவே உங்களுடைய கஷ்டங்கள் அனைத்தும் விலகும். உங்களுடைய மனதிலிருந்த பாரங்கள் கஷ்டங்கள் படிப்படியாக குறைந்து மனநிம்மதி கிடைக்கும். மன அழுத்தங்கள் குறையும். எனவே உங்களுடைய ராசிக்கு எட்டாம் அதிபதியான சுக்கிரனை குருபகவான் பார்ப்பது அந்த அளவுக்கு மிகச்சிறப்பான அதிர்ஷ்டயோகமாகும். இந்த காலகட்டத்தில் மீனம் ராசிக்காரர்களாகிய உங்களுக்கு நீங்கள் எதிர்பாராத நல்ல திருப்பங்கள், நல்ல திடீரதிர்ஷ்டங்கள் கண்டிப்பாக உண்டு. october 6ஆம் தேதிக்கு பிறகு புதன் பகவான் உங்களுடைய ராசிக்கு எட்டாம் இடமான அஷ்டமஸ்தானத்திற்குள் நுழைகிறார். கோச்சாரத்தில் புதன் பகவானுக்கு அஷ்டமஸ்தானம் பலமான இடமாக கருதப்படுகிறது. புதன் உங்களுக்கு பாதகாதிபதி. எனவே உங்களுடைய பாதகாதிபதி எட்டில் மறைவது உங்களுக்கு சிறப்பான அமைப்பு. எனவே இந்த அமைப்பு உங்களுக்கு அதிர்ஷ்டங்களை அள்ளிக் கொடுக்கும். பணவரவுகளை அதிகரிக்கும். வாழ்க்கையில் முன்னேற்றங்களும் வளர்ச்சிகளும் இருக்கும். உடல் ரீதியாகவும் மனரீதியாகவும் முன்னேற்றங்கள் உண்டு. உங்களுக்கு இருந்து கொண்டிருக்கின்ற வழக்குகள் உங்களுக்கு சாதகமாகவும் லாபகரமாகவும் முடியும். ராசிக்கு எட்டாம் இடத்தில் புதன் பகவான் சஞ்சாரம் செய்யக்கூடிய காலம் உங்களுக்கு மிகச்சிறப்பான காலகட்டமாகும். இந்த october மாதத்தில் மீனம் ராசிக்காரர்களாகிய உங்களுக்கு மாதகிரகங்கள் அனைத்தும் ஆதரவாகவும் அதிர்ஷ்டங்களை அள்ளிக் கொடுக்கக்கூடிய விதத்திலும் பயணித்துக் கொண்டிருக்கின்றன. இந்த மாத துவக்கத்திலேயே புதன் சஞ்சரிப்பதும் october 6ஆம் தேதி முதல் புதன் பகவான் உங்களுடைய ராசிக்கு எட்டாம் இடத்திற்குள் பலமாக பயணிப்பதும் சிறப்பு.
சூரிய பகவானும் எட்டாம் இடத்திற்குள் நுழைகிறார். எட்டாம் இடத்தில் சூரியன் நீசமாகிருப்பதால் உங்களுக்கு அதிர்ஷ்டங்கள் நிறைந்து கிடைக்கும். சுக்கிர பகவானும் இந்த மாதத்தில் மிகச்சிறப்பான அதிர்ஷ்டங்களை அள்ளிக் கொடுக்கக்கூடிய விதத்தில் பயணித்துக் கொண்டிருக்கிறார். எனவே மாதகிரகங்கள் அனைத்தும் உங்களுக்கு சிறப்பாக உள்ளது என்பதால் சொந்த தொழில் செய்பவர்கள், வியாபாரம் செய்பவர்கள், உத்தியோகத்தில் இருப்பவர்கள் என அனைவருக்கும் வாழ்க்கையில் நல்ல முன்னேற்றங்களும் ஏற்றங்களும் வளர்ச்சிகளும் லாபங்களும் நிறைந்து கிடைக்கக்கூடிய அதிர்ஷ்டங்கள் இந்த மாதத்தில் கண்டிப்பாக உண்டு என்பதை கிரகநிலைகள் துல்லியமாகவும் தெள்ளத்தெளிவாகவும் எடுத்துக்காட்டுகின்றன. தற்போது மீனம் ராசிக்காரர்களாகிய உங்களுடைய ராசியின் அதிபதியாக இருக்கக்கூடிய குருபகவான் உங்களுடைய ராசிக்கு மூன்றாம் இடத்தில் சஞ்சரித்துக் கொண்டிருக்கிறார். என்றாலும் october மாதம் 9ஆம் தேதியிலிருந்து குரு வக்ரநிலையில் சஞ்சரிக்கப் போவதால் குருபகவானால் உங்களுக்கு நல்லபல முன்னேற்றங்களும் அதிர்ஷ்டங்களும் நிறைந்து கிடைக்கும். குடும்பத்தில் கணவன் மனைவிக்கு இடையே அன்பு காதல் அந்நியோன்யம் அதிகரிக்கும். தற்போது மீனம் ராசிக்காரர்களாகிய உங்களுடைய ராசிக்கு 12ஆம் இடத்தில் சனி பகவான் சஞ்சரித்துக் கொண்டிருக்கிறார். சனி பகவான் ஆட்சிபலம் பெற்று வக்ரநிலையில் சுபபலத்துடன் சஞ்சரித்துக் கொண்டிருப்பதால் இந்த காலகட்டத்தில் சொத்து, நிலம், வீடு, வீட்டுமனை வாங்க வேண்டும், புதிய வீடு கட்ட வேண்டும் என்று ஆசைப்பட்டு கொண்டிருப்பவர்களுக்கு உங்களுடைய ஆசைகள் கண்டிப்பாக பூர்த்தியாகும். 12ஆம் இடம் என்பது வெளிநாட்டை குறிக்கக்கூடியது என்பதால் இந்த காலகட்டத்தில் வெளிநாட்டிற்கு சென்று அதிக அளவிலான பணம் சம்பாதிக்க வேண்டுமென்று முயற்சி செய்து கொண்டிருப்பவர்களுக்கு உங்களுடைய சிறுமுயற்சியிலேயே மிகப்பெரிய அளவிலான வெற்றி அதிர்ஷ்டங்கள் நிறைந்து கிடைக்கும். இந்த காலகட்டத்தில் ஒரு இடத்திலிருந்து வேறு இடத்திற்கு மாறுவது உங்களுக்கு சிறப்பு பலன்களை அள்ளிக் கொடுக்கும். எனவே இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு நற்பலன்களை அள்ளிக் கொடுக்கக்கூடிய மாற்றங்களை நிறைந்து சனிபகவான் அள்ளிக் கொடுப்பார். ராசிக்கு 12ஆம் இடத்தில் சனிபகவான் சிரசுசனி காலகட்டமாக இருந்தாலும் ஆட்சிபலத்துடன் வக்ரநிலையில் சுபபலத்துடன் இருப்பதால் சனிபகவானால் கஷ்டங்கள் நஷ்டங்கள் இருக்காது, நட்பலன்கள் நிறைந்து கிடைக்கும். 2025 மார்ச் மாதத்திற்கு பிறகு சனிபகவான் உங்களுடைய ஜென்மராசிக்குள் நுழைந்து ஜென்மசனியாக சஞ்சரிக்கும்போது உங்களுக்கு சில கஷ்ட நஷ்டங்கள் ஏற்படலாம். அந்த காலகட்டங்களில் சற்று கவனத்துடனும் விழிப்புணர்வுடனும் இருக்க வேண்டும். மீனம் ராசிக்காரர்களாகிய உங்களுக்கு இந்த மாத துவக்கத்தில் சுக்கிரன் ராசிக்கு 8ஆம் இடத்தில் சஞ்சரித்துக் கொண்டிருக்கிறார். உங்களுடைய ராசிக்கு 8ஆம் அதிபதியான சுக்கிரன் 8ஆம் இடத்திற்குள் இருக்கும்போது பேச்சு விஷயத்தில் கவனமாக இருக்க வேண்டும். ஆபரணங்கள் சார்ந்த விஷயத்தில் எச்சரிக்கையுடன் இருக்க வேண்டும். october மாதம் 14ஆம் தேதி வரையில் உங்களுடைய பேச்சினால் உங்களுக்கு சிரமங்கள் சிக்கல்கள் ஏற்படலாம். 7ஆம் இடத்தில் சூரியன் சஞ்சரிப்பதால் october மாதம் 18ஆம் தேதி வரையில் குடும்பத்தில் கணவன் மனைவிக்கு இடையே வீண் விவாதங்கள் ஏற்படலாம். சற்று விட்டுக் கொடுத்து போகும் தன்மையோடு இருப்பது சிறப்பு. கூட்டுத் தொழில் செய்து கொண்டிருப்பவர்களுக்கு கூட்டுத்தொழில் கூட்டாளிகளுடன் சிரமங்கள் ஏற்படலாம். வெளிநாடு செல்ல வேண்டுமென்று ஆசைப்பட்டு வெளிநாட்டிற்கு செல்லும் போது இடைத்தரகர்களிடம் விழிப்புணர்வுடன் இருக்க வேண்டும். வெளிநாட்டிற்கு செல்ல பணம் கட்ட வேண்டுமென்றால் october 18ஆம் தேதிக்கு பிறகு கட்டுவது நல்லது. இந்த காலகட்டத்தில் வெளிநாட்டு பயணங்கள் சார்ந்த விஷயங்களில் கவனத்துடன் இருக்க வேண்டும். தற்போது மீனம் ராசிக்காரர்களாகிய உங்களுடைய ராசிக்கு அதிபதியாக இருக்கக்கூடிய குருபகவான் சாதகமான இடத்தில் சஞ்சரிக்கவில்லை. எனவே மீனம் ராசிக்காரர்களாகிய உங்களுக்கு இந்த october மாதம் சற்று பலமிழந்து காணப்படுகிறது. என்றாலும் தசாபுத்திகள் பலமாகிருந்தால் உங்களுக்கு அதிர்ஷ்டங்களுக்கு குறைவிருக்காது.
மீனம் ராசிக்காரர்களாகிய உங்களுடைய ஜென்மராசிக்குள் ராகு பகவான் சஞ்சரித்துக் கொண்டிருக்கிறார் என்பது மட்டுமில்லாமல் இது உங்களுக்கு ஏழரை சனி காலகட்டம். 2023 ஜனவரி மாதத்திலிருந்து ஆரம்பித்துள்ள ஏழரை சனியின் முதல் கட்டம் ஒரு வருடகாலங்கள் முடிந்துள்ளது. இந்த தருணத்தில் ராகு உத்திரட்டாதி நட்சத்திரத்தில் பயணித்துக் கொண்டிருக்கிறார். எனவே உத்திரட்டாதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள் ஏதோ ஒரு விதத்தில் ஏமாறுவதற்கான வாய்ப்புகள் உள்ளது. எனவே உத்தரட்டாதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள் சற்று விழிப்புணர்வுடனும் கவனத்துடனும் இருக்க வேண்டும். மீனம் ராசிக்காரர்களாகிய உங்களுக்கு இந்த october மாதத்தில் சந்திராஷ்டம தினங்களாக கருதப்படுவது october 3, 4, 5. இந்த சந்திராஷ்டம தினங்களில் உங்களுடைய மனோகாரகன் உடல்காரகன் என்று சொல்லக்கூடிய சந்திர பகவான் எட்டாம் இடத்தில் மறையும் போது நீங்கள் உடல் ரீதியாகவும் மனரீதியாகவும் பாதிப்படைவீர்கள். இந்த நாட்களில் உங்களுக்கு படபடப்பு, பதட்டம், தெளிவு இல்லாத நிலை, மனக்குழப்பம் இவைகளெல்லாம் இருக்கும். எனவே சந்திராஷ்டம தினங்களில் புதிய முயற்சிகளை தள்ளிப்போடுதல் நல்லது. வண்டி வாகனங்களில் செல்லும்போது கவனத்துடனும் விழிப்புணர்வுடனும் இருக்க வேண்டும். மற்றவர்களுடன் பேசும்போது நிதானத்துடனும் பொறுமையாகவும் பேச வேண்டும். தேவையில்லாமல் தவறான வார்த்தைகளை அள்ளி வீசக்கூடாது.